Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், நமக்கு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் நமக்கு அதிகாலை ஜெபம் காலை ஐந்தரை மணியிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் B to B family என்ற இந்த youtube பேஜ்ல நடைபெறும். எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு. பெரிதானவைகளை நீங்க பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை என்னன்னா, உங்க வீட்டை சந்திக்க கர்த்தர் ஆசைப்படுகிறார். உங்க வீட்டுக்குள்ள வர கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார், வெளிப்படுத்தின விசேஷத்துல உங்க இருதயத்துடைய கதவை கர்த்தர் தட்டுகிறார். ஒருவன் அதற்கு செவி கொடுத்து கர்த்தரை நீங்க உள்ளவான்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா பரிபூரண சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இப்படியாக வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு கர்த்தர் இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைகிற ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக கர்த்தர் சொல்லுகிறார், உங்க வீட்டுக்குள்ளாக, உங்க இருதய வீட்டுக்குள்ளாக கர்த்தர் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். எத்தனை பேரு ஆண்டவரை welcome பண்ண போறீங்க? வேதாகமத்துல இருந்து கர்த்தர் நம்ம வீட்டுக்குள்ள வந்தார்னா, கர்த்தர் நம்ம இருதயத்துக்குள்ள வந்துட்டார்னா என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கு நான் எடுத்து நான் காண்பிக்க போகிறேன். நம்பர் ஒன், ஒரு சின்ன ஒரு நம்மளோட வேதாகமத்திலிருந்து நம்முடைய முன்னோர்களை குறித்தான ஒரு காரியத்திலிருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஆதியாகமம்ல ஆபிரகாம்னு ஒருத்தர் இருக்கிறார், எல்லாத்துக்கும் தெரியும். ஆபிரகாம் பதினெட்டாம் அதிகாரத்துல, ஆதியாக மன்னிக்கவும் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்துல முதல் இரண்டு மூன்று வசனங்கள்ல வாசித்தீங்கன்னா மூன்று பேர் ஆபிரகாமை போய் சந்திக்கிறார்கள். அந்த இடத்துல அவங்க மூன்று பேர் சந்திக்கும் பொழுது ஆபிரகாம் ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாரு, ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டாரு. இவங்க வீட்டுக்குள்ள வந்தது நிமித்தமாக, ஆபிரகாம போய் சந்தித்தது நிமித்தமாக ஆபிரகாமுக்கு என்ன நடந்தது, என்ன வித்தியாசம் உண்டானது, என்ன நடந்துச்சு தெரியுமாங்க? அந்த மூன்று பேர்ல ஆபிரகாம் கிட்ட சொல்றாங்க, ஒரு உற்பவ கால திட்டத்துல திரும்பி நான் உன்னிடத்துக்கு வருவேன், அப்பொழுது கர்த்தர் உனக்கு ஒரு ஈசாக்கு, உனக்கு பிள்ளைய பெறுவதற்கு கிருப பண்ணி இருப்பாரு. அது வரைக்கும் ஆபிரகாமுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்குமா, என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகுமா, இஸ்மவேல் தான் என்னுடைய சந்ததியா, இல்ல எலியேசர் தான் என்னுடைய சந்ததியா, ஒருவேளை கர்த்தர் எனக்கு யாராவது கொடுப்பாரான்னு சொல்லி சந்தேகத்தோடு இருந்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் வீடை தேடி கர்த்தர் மனிதர்களையும் தேவ தூதர்களையும் ஆபிரகாமை சந்திக்க அனுப்பினார். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் மனிதர்கள் தேவ தூதர்கள் வீடை தேடி வந்தாலே இவ்ளோ பெரிய அற்புதம் நடக்குதே, இயேசு உங்க வீட்டை தேடி வந்தால் எவ்வளவு பெரிய மாற்றம் உண்டாக போகுது என்பதை நீங்க சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிற விஷயம் என்னன்னா, உங்களை தேடி இயேசு வர விருப்பப்படுகிறார். உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற சகல கன்ஃபியூஷன்ஸை நீக்குவதற்கு கர்த்தர் விருப்பப்படுகிறார். நீங்க போய்கொண்டிருக்கிற குடும்ப பிரச்சனைகளை தூக்கி போடுவதற்கு இயேசு ஆசைப்படுகிறார். நீங்க இத்தனை நாள் பார்க்க முடியாத ஆசீர்வாதங்களையும் செழிப்பையும் அனுபவிக்க வேண்டும் என்று கர்த்தர் ஆசைப்படுகிறார். அதனாலதான் இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஆண்டவர் உங்களை இணைய வைத்து உங்களுக்கு திட்டமும் தெளிவுமா கர்த்தர் சொல்றாரு, உன் வீட்டுக்குள்ள வர நான் ஆசைப்படுகிற மகளே என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாசிக்கிறேன் பாருங்க, ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல பவுல் இப்படியாக சொல்றாரு, நான் உங்களிடத்தில் வரும்பொழுது கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தோட வருவேன் என்று அறிந்திருக்கிறேன். நான் சொன்ன பாத்தீங்களா, ஒரு மனுஷன் வந்தா, ஒரு தேவதூதன் வந்தாலே இவ்ளோ பெரிய அற்புதம் நடக்கும்னா இயேசு வந்தா என்ன நடக்கும் நீங்க சிந்திச்சு பாருங்க. பவுல் இப்படியாக சொல்றாரு, நான் உங்களிடத்துல திரும்பி வருவேன், திரும்பி வரும் பொழுது சுவிசேஷத்தினுடைய சம்பூர்ணமான ஆசீர்வாதம். சுவிசேஷம் என்றால் என்ன? கிறிஸ்து எதற்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார், அதோடைய நன்மைகளை உங்களிடத்துல நான் கொண்டு வருவேன் என்று பவுல் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு ரெண்டு காரியத்தை உங்க மத்தியில காண்பிக்க போறேன். ஆபிரகாமுடைய வீட்டுக்கு தேவதூதர்கள் போனது நிமித்தமாக பல வருஷத்துடைய ஜெப குறிப்புக்கு பதில் வந்தது. ரோமாபுரிக்கு பவுல் போனபடினால இந்த சுவிசேஷத்தினுடைய சம்பூர்ண ஆசீர்வாதம் போனது. இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள இயேசு வருகிறது நிமித்தமாக ஃபெய்த் கிளினிக்ல இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வீட்டுக்குள்ளாக சகோதரனே சகோதரியே இயேசு வருகிறதுனால என்ன நடக்க போகிறது? வாசிக்கிற முதல் வசனம் யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, மன்னிக்கவும், பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு அவர்கள் நடுவிலே வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். முதல் தடவை இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்ததுக்கு பிற்பாடு கர்த்தர் சீஷர்களை பர்சனலா போய் சந்திக்கிறாரு. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு அதுதான் சொல்றாரு, மகளே உன்னை நான் பர்சனலா சந்திக்கணும்னு ஆசைப்படுகிறேன், உன்னோடு பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நிறைய பேர் நம்ம நான் சொல்லுவோம், ஆண்டவரே அப்பா நான் உங்க கூட பேசணும், நான் உங்களை பார்க்கணும், நான் உங்க கரத்தை பிடிச்சுக்கணும், நான் உங்களோடு இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம்ல. ஆனா இன்னைக்கு ஒரு ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் இந்த இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? அவரே உங்களை வந்து சந்திக்க போகிறார். காட் ஹிம்செல்ஃப், அவரே வந்து உங்களை சந்திக்க போகிறார். அவர் இறங்கி வந்தார்னா பாருங்க, வேதம் சொல்லுகிறது, அன்றைய தினம் சீஷர்கள் பயந்து ஒரு இடத்துல கூடி இருந்தாங்களா. இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க ஒரு இடத்துல பயந்து உட்கார்ந்து கதவுகளை பூட்டி கொண்டு இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ணி இருக்கலாம். ஒருவேளை ஸ்க்ரோல் பண்ணும் போது நீங்க இந்த வீடியோவை பார்த்து நீங்க இணைந்திருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, மகளே உன் வீட்டுக்குள்ள நான் வரேன், நீ பயந்திருக்கிற சூழ்நிலையை மாற்றுவதற்காக உன் வீட்டுக்குள்ள நான் பிரவேசிக்க ஆயத்தமாய் இருக்கிறேன். இயேசு உள்ள வந்துட்டாருன்னா பயங்கள் நீங்கும். இயேசு உள்ள வந்துட்டாருன்னா அசுத்த ஆவிகள் ஓடும். இயேசு உள்ள வந்துட்டாருன்னா இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற கடன்ற பிசாசு, வியாதின்ற பிசாசு, மரணம்ன்ற பிசாசு, குடும்ப பிரச்சனைன்ற பிசாசு ஆட்டோமேட்டிக்கா உங்க வீட்டை விட்டு வெளியே போயே தான் ஆகணும். ஏன்னா இவைகளை காட்டிலும் பெரியவர் உங்க வீட்டுக்குள்ள இன்றைக்கு வர ஆயத்தமா இருக்கிறார். வேதம் இப்படியாக சொல்லுகிறது, உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் நமக்குள் இருப்பவர் பெரியவர். உங்களுக்குள்ளாக, உங்க வீட்டுக்குள்ளாக இன்னைக்கு பிரவேசிக்க போகிற இயேசு கிறிஸ்து பெரியவராய் இருக்கிறபடியினால் என் பிரியமான குடும்பத்தாரே, என்னுடைய சொந்தங்களே, கர்த்தர் சொல்றார், மகளே உன் பயத்தை நான் எடுத்து போட போகிறேன். இன்னைக்கு ஒரு வேளை நீங்க சொல்லலாம், சிஸ்டர் இந்த வார்த்தை எனக்கு பேசுற மாதிரியே இருக்கு, நான் தான் பயந்து கொண்டிருக்கேன் நீங்க சொல்லலாம். ஆமா சகோதரியே, கர்த்தர் உங்களுக்கு தான் பேசுறாரு. உங்க பயங்கள் நீங்கும், உங்க உறவினர்கள் நிமித்தமாக நீங்க படுகிற பயங்கள் நீங்கும், உங்களுடைய உங்களை டார்ச்சர் பண்ணுகிற கடன் கொடுத்தவர்கள் நிமித்தமாக நீங்க அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த பிரச்சனை, அந்த டிப்ரெஷன்ஸ் உங்களை விட்டு விலகும். ஏன்னா இயேசு உங்க வீட்டுக்குள்ள குடியேற போகிறார். ஆமென். ஆண்டவரை கூப்பிடலாமா? என்னோடு சேர்ந்து கமெண்ட் பண்ணுங்க, welcome Jesus. Comment பண்ணுவீங்களா? எத்தனை பேர் வாய்களை திறந்து சொல்ல ஆயத்தமா இருக்கிறீங்க? வாங்க ஏசப்பா, வாங்க ஏசப்பா, என் வீட்டுக்குள்ள வாங்க ஏசப்பா. கர்த்தரே சொல்றாருங்க, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஆமா, இன்னைக்கு ஆண்டவர் உங்க கதவை தட்டுறாரு, நீங்க திறக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளை தொட விரும்புறாரு, உங்க கணவரை தொட விரும்புறாரு, ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆயத்தமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் சொல்லுங்க, ஏசப்பா என் வீட்டுக்குள்ள நீங்க வாங்க. Lord come into my house. வாசிக்கிறேன் பாருங்களேன், யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் அந்த இடத்துல இன்னொரு காரியம் நடந்துச்சுங்க, கதவுகள் பூட்டி இருந்தது. ஆண்டவருக்கு இது ஒரு பொருட்டு கிடையாதுங்க. எங்கெங்கெல்லாம் உங்க வாழ்க்கையில பொருளாதார கதவுகள் பூட்டி இருக்கிறதோ, சமாதானத்தின் கதவுகள் பூட்டி இருக்கிறதோ, நன்மையின் கதவுகள் பூட்டி இருக்கிறதோ, கர்த்தர் சொல்றாரு, பூட்டி இருந்தாலும் நான் உள்ள வந்து அவைகளை திறக்க இன்றைக்கு நான் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்த உங்களை பார்த்து கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். கதவு பூட்டி கொண்டிருக்கையில் வேதம் சொல்லுகிறது, இயேசு அவர்கள் நடுவே வந்து நின்று. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்க பிரச்சனைக்கு மத்தியில அவர் நிக்க போறாருங்க. நீங்க கேட்டிருக்கலாம், ஆண்டவரே இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது என்ன வெளியே கொண்டு வந்துருங்கப்பா, இந்த போராட்டத்துல இருந்து எப்படியாவது என்ன வெளியே கொண்டு வந்துருங்கப்பான்னு உங்க நீங்க ஜெபித்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன்னை வெளியே கொண்டு வர போறதில்ல மகளே, உனக்காக நான் உள்ள வர போகிறேன், உனக்காக நான் உட்பிரவேசிக்க போகிறேன். பாருங்க, நரகம்ன்றது நம்ம எல்லாரும் மரிச்சா பாவம் செஞ்சவன் போற ஒரு இடம். ஆனா இயேசு என்ன பண்ணினாரு தெரியுமா? நரகத்தின் வாசலை பூட்டினார். உங்களுக்காக எனக்காக அவர் சென்றாரு. ஏன் அவர் போனார்னா நீங்களும் நானும் போக கூடாது என்பதற்காக தான். இன்னைக்கு அதே ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்த உங்களுக்காக கர்த்தர் செய்ய போறாரு. கடன்ற அந்த பிரச்சனைக்கு நடுவுல கர்த்தர் வந்து நிக்க போகிறாரு. எதற்கு தெரியுமா? இனி நீங்க கடனை பார்க்க கூடாது, நீங்க கடன் வாங்க கூடாது, நீங்க கடன் கொடுக்கிறவர்களா மாற வேண்டும் என்பதற்காக இயேசு உங்க மத்தியில வந்து நிற்க போகிறாரு. உங்க குடும்பத்துக்குள்ள இன்னைக்கு ஏன் இயேசு வர போகிறாரு? ஏன் தெரியுமாங்க? இனி குடும்ப பிரச்சனையை நீங்க பார்க்க கூடாது, கணவன் மனைவிக்குள்ள சந்தேகங்கள் வெளியே போகணும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள வர போகிறாரு. வேதம் சொல்லுகிறது, பூட்டி இருக்கிற கதவுக்குள்ளாக இயேசு வந்து நின்றார். ஆமென். சொல்லுங்க, திறக்க கூடாதபடிக்கு கதவுகளை பூட்டுகிறவரும் பூட்ட முடியாதபடிக்கு கதவுகளை திறக்கிறவரும் எனக்கு என்னோடு கூட இருக்கிறார், என் மத்தியில இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்க டோர்ஸ் ஓபன் பண்ணுவாரு. எதெல்லாம் உங்க வாழ்க்கையில இல்லீகலா பிசாசு மூலமா திறக்கப்பட்டதோ அவைகள் அனைத்தையும் கர்த்தர் க்ளோஸ் பண்ணுவாரு. Give permission to God. நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க பண்ணுவோம்? பயங்கரமா ஜெபிப்போம், பயங்கரமா உபவாசிப்போம். ஆனா கர்த்தருக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டோம். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில கிரியை செய்வதற்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டோம். மாறாக யாருக்கு பர்மிஷன் கொடுத்திருப்போம் தெரியுமா? கடனுக்கும் வியாதிக்கும் பிசாசுக்கு நம்ம பர்மிஷன் கொடுத்திருப்போம். ஆனா இன்னைக்கு இயேசுக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவரை கூப்பிடுங்க, ஏசப்பா என் வீட்டுக்குள்ள இன்னைக்கு வாங்க, என் குடும்பத்துக்குள்ள இன்னைக்கு வாங்க. பிள்ளைகளை நினைச்சு கவலைப்படுறீங்களா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, என் பிள்ளைங்க வாழ்க்கைக்குள்ள ஏசப்பா இன்னைக்கு நீங்க வாங்க. ஆமென். ஒருவேளை ஊழியர்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், ஊழியக்காரங்க நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா என் ஊழியத்துக்குள்ள நீங்க வாங்க, நீங்க தான்ப்பா என்னுடைய அஸ்திபாரம், நீங்க தான்ப்பா எங்க ஊழியத்தின் ஆதாரம். ஆமென். இங்க வேதம் சொல்லுகிறது பாருங்க, இயேசு வந்து அவர்கள் நடுவே நின்று மூன்றாவதாக என்ன செஞ்சாரு தெரியுமாங்க? உங்களுக்கு சமாதானம் என்றார். எந்த காரியத்தை குறிச்சு இன்னைக்கு வருத்தத்தோட கண்ணீரோட இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்திருக்கிறீங்களோ, பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, அந்த குறிப்பிட்ட பிரச்சனையில கர்த்தர் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழி திறப்பார். அவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. ஆபிரகாமுடைய வீட்டுக்குள்ள மூன்று புருஷரை கர்த்தர் அனுப்புனார் இல்ல, என்ன தெரியுமாங்க? வழியே இல்லாத, நடக்கவே நடக்காதுன்னு சொன்ன ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நூறு வயசுல குழந்தைய கொடுத்தார். இன்னைக்கு இயேசு உங்க வாழ்க்கைக்குள்ள வந்திருக்கிறபடியினால், உங்க வீட்டுக்குள்ள இன்றைக்கு பிரவேசிக்கிறபடியினால் உங்களுக்கு கர்த்தர் எதுலெல்லாம் சமாதானம் இல்லாம இருக்கிறீங்களோ அதுல கர்த்தர் சமாதானத்தை கொடுக்க போகிறார். ஆமென். சொல்லுங்க, சமாதானம், சமாதானம், சமாதானம். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, peace, peace, peace in the name of Jesus. Hallelujah. Amen. அடுத்ததாக இயேசு கிறிஸ்து உங்க வீட்டுக்குள்ள வந்தா கர்த்தர் என்ன செய்வாரு? உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இங்க வேதாகமம் இப்படியாக சொல்லுகிறது, கல்யாண வஸ்திரம் தரித்தவனாய் கர்த்தர் சில பேர்த்த உள்ள அனுப்புனாரா. எதற்கு தெரியுமாங்க கர்த்தர் அனுப்புனாரு? சும்மா இல்லைங்க. கர்த்தர் அவர்களை உள்ள கொண்டு வந்தது என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய லிஸ்ட்ல கர்த்தர் உங்களை கொண்டு வருவதற்காக உங்க வீட்டுக்குள்ள கர்த்தர் உள்ள வருகிறாரு. எதற்கு வருகிறார்னா, இந்த வேதம் சொல்லுகிறது, கல்யாண வஸ்திரத்தை எதுக்கு தரிப்பிக்க வைத்தார்னா விருந்து ஆயத்தம் பண்ணினார். இந்த உலகம் கொடுக்கிறபடி அல்லங்க, ஏதோ ஒரு இலை போட்டு பிரியாணி போட்டு கொஞ்சம் சிக்கன் வச்சு ஸ்வீட் வச்சு அந்த விருந்து இல்ல. கர்த்தர் விருந்தை ஆயத்தம் பண்ணினால் எப்படி இருக்கும்னா, வேதாகமம் இப்படியாக சொல்லுகிறது, சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்திய கர்த்தர் ஆயத்தம் பண்ணுவார். கர்த்தர் விருந்து ஆயத்தம் பண்ணினார்னா அது வித்தியாசமா இருக்குங்க. எப்படி இருக்கும் தெரியுமா? உங்க சத்துருக்கு உங்களை பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். வேதாகமம் இப்படியாக சொல்லுகிறது பிரியமானவர்களே, தாவீதுக்கு ஒரு விருந்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தினாரா? ஆடு மேய்க்க போன தாவீத சாமுவேல் என்ற ஊழியக்காரனை ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பி ஒரு விருந்து பாரு. சாமுவேல் சொல்றாரு, தாவீது வர வரைக்கும் நான் அந்த விருந்துல நான் நான் உட்கார மாட்டேன். இன்னைக்கு கர்த்தர் அதை தாங்க உங்களுக்கு செய்ய போகிறாரு. சில நன்மைகள் உங்களை தேடி வீட்டுக்கு வர கர்த்தர் கிருபை பாராட்ட போகிறாரு. உங்களுக்கு கர்த்தர் விருந்து ஆயத்தப்படுத்துகிறது எதற்கு தெரியுமாங்க? உங்களுக்கு எதிர்த்து நின்ற, உங்களை அழிக்க நினைத்த, உங்களை நிர்மூலமாக்க நினைத்த சில மனிதர்களுக்கு முன்பாக உங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உங்க பாத்திரங்களை கர்த்தர் நிரம்பி வழிய செய்ய போகிறாரு. இதுதாங்க கர்த்தர் ஆயத்தம் பண்ணுகிற விருந்து. ஆமென். அந்த விருந்துக்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு ஒரு ஒரு செலிப்ரேஷனை கர்த்தர் உங்க லைஃப்ல கொடுக்க போகிறாரு. இந்த செலிப்ரேஷன் அநேகர் உங்களை பார்த்து ஆச்சரியப்பட வைக்கும். எஸ்பெஷலி உங்க வாழ்க்கைய அழிக்கணும்னு நினைச்ச அசுத்த ஆவிகள் எல்லாம் பயந்து உங்க வீட்டை விட்டு காலி பண்ணி ஓடுகிற அளவுக்கு கர்த்தர் ஒரு விருந்து ஆயத்தம் பண்ண போகிறார். என்ன விருந்து தெரியுமா? அபிஷேகத்தினால, எண்ணெயினால உங்க வீட்டை கர்த்தர் விருந்தா ஆயத்தப்படுத்த போகிறாரு. பாருங்க, அபிஷேகம் நுகத்தை முறிக்கும். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து மகளே மகனே உன் வீட்டுக்குள்ள எதுக்கு வராரு தெரியுமா? உங்க வீடை கர்த்தர் கிளீன் பண்றாரு. உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பிசாசுடைய தந்திரங்களையும் மந்திரங்களையும் கர்த்தர் உடைக்க அவர் ஆயத்தமாக உங்க வீட்டுக்குள்ள அவர் காலடி எடுத்து வைக்க போகிறாரு. அநேகர் இப்ப அபிஷேகத்தை உணர ஆரம்பிக்கிறீங்க. ஒரு இருதயத்துல ஒரு சமாதானம் உங்களை நிரப்ப ஆரம்பிக்குது. என்ன அடையாளம் தெரியுமாங்க இது? நீங்க இதை கேட்டுக்கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்க இயேசு கிறிஸ்து உங்க வீட்டுக்குள்ள பிரவேசிக்க ஆரம்பித்து விட்டாரு. நான் அந்த அபிஷேகத்தை உணர்றேன். கர்த்தர் இங்க உள்ள வர ஆரம்பிக்கிறாரு. பிரியமானவர்களே, நான் அனுபவிக்கிற அதே அபிஷேகத்தை நீங்களும் அனுபவிக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உங்க வீட்டுக்குள்ள இயேசு வர ஆயத்தமா இருக்கிறாரு. கதவுகளை திறக்க, சமாதானத்தை கொடுக்க, பயந்து கொண்டிருக்கிற சிச்சுவேஷனை மாத்த, உங்களுக்கு ஒரு அற்புதமான விருந்தை ஆயத்தப்படுத்த கர்த்தர் உங்க வீட்டுக்குள்ள வரப்போகிறாரு. நீங்க யவீருவின் அந்த மகளை நீங்க நீங்க படிச்சிருப்பீங்க வேதாகமத்துல, செத்து போன பிள்ளைய இயேசு கிறிஸ்து வீட்டுக்குள்ள போறாரு. என்ன நடந்துச்சு தெரியுமாங்க? யாரெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்களோ, யாரெல்லாம் இதெல்லாம் ஆகாதுன்னு சொன்னாங்களோ, உங்க பிள்ளை செத்துட்டா நீங்க திரும்பி வாங்க போயிடலான்னு கூப்பிட்டாங்களோ, அவர்கள் கண் முன்பாக கர்த்தர் வீட்டுக்குள்ள வந்தது நிமித்தமாக செத்த பிள்ளைய கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். இன்னைக்கு நான் சொல்றேன், செத்து போன உங்களுடைய சமாதானம், செத்து போன உங்களுடைய நிம்மதி, செத்து போன உங்களுடைய பொருளாதார ஆசீர்வாதம், செத்து போன உங்களுடைய பிசினஸ், ஒருவேளை பிசினஸ்ல ரொம்ப டவுன் ஆயிட்டேன்னு சொல்லி நீங்க இணைந்திருக்கலாம். செத்து போன உங்க பிசினஸ் கர்த்தர் உள்ள வந்தார் என்றால் அவர் உயிரோடு எழுப்புவார். அது நாலு நாள் கழிச்சாலும் சரி, அது நாலு வருஷம் ஆனாலும் சரி, இயேசு கிறிஸ்து உள்ள வந்தார்னா உயிரோட எழுப்ப அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவருக்கு முன்பாக எந்த ப்ராப்ளமும் நிக்க முடியாதுங்க. அவருக்கு முன்பாக எந்த போராட்டமும் நிக்க முடியாது. இயேசு மாத்திரம் வந்தால் போதும், எல்லாம் மாறும். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க என்னோடு சேர்ந்து. நீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு ஏதோ ஒரு மாற்றம் நடக்கும்னு விசுவாசிக்கிறவங்க சொல்லுங்க, எல்லாம் மாறும். ஆமென். இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாம் மாறும். ஹalleluya, ஹalleluya. Through Jesus, by Jesus. கர்த்தர் கர்த்தர் நமக்கு செய்வாருங்க. கவலைப்படாதீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்க வீட்டுக்குள்ள பிரவேசிக்க ஆயத்தமா இருக்கிறார். Welcome பண்ணலாமா? கண்களை மூடி ஜெபிங்க. ஜெபிக்க ஜெபிக்க உங்க வீட்டுக்குள்ள கர்த்தர் வருவார். ஆமென். கர்த்தாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக தனித்தனியாக பேர் பேராக நான் ஜெபிக்கிறேன். நீங்க உங்க வீட்டுக்குள்ள பிரவேசிங்க ஏசப்பா. இந்த வார்த்தையை நீங்க தான் கொடுத்தீங்க ஆண்டவரே. வாரத்தின் முதல் நாள் சீஷர்கள் பயந்து, இந்த யூதர்களுக்கு பயந்து, இந்த ரோமர்களுக்கு பயந்து மேல் வீட்டு அறையில உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது இயேசு அவர்களை சந்திக்க பிரவேசித்தார் என்று நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே, வீடை அடைத்து கொண்டு எந்த பிசினஸும் வரலையே, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே, யாரு நமக்கு உதவி செய்வா என்று அமைதியாக கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வீட்டுக்குள்ளாக கர்த்தாவே நீங்க பிரவேசிங்க, நீங்க உள்ள வாங்கப்பா, நாங்க உண்மை அன்போடு வரவேற்கிறோம் ஏசப்பா. நீங்க வந்தா எல்லாம் மாறும், நீங்க வந்தா எல்லாம் மாறும் ஆண்டவரே. நீங்க வருகிறதுக்காய் நன்றி, வருவேன் என்று வாக்கு கொடுக்கிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. என்னோடு இணைந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ராஜா நீங்க உங்க வீட்டுக்குள்ள பிரவேசித்ததின் அடையாளத்தை கர்த்தர் நீர் காண்பிக்கும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு ஒரு மாற்றம் வரட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஊழியக்காரியாய் நான் கட்டளை கொடுக்கிறப்பா. பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமான குடும்பத்தாரே, பிரியமான சகோதரியே, பிரியமான சகோதரனே, கர்த்தர் உங்க வீட்டுக்குள்ள இன்னைக்கு வராரு. அவரை welcome பண்ண ஆயத்தமாகிக் கொள்ளுங்க. திரும்ப இதை போட்டு கேளுங்க. கர்த்தர் உள்ள வருவதற்கு இடம் கொடுங்க, ஒரு பர்மிஷன் கொடுங்க. கர்த்தர் உள்ள வந்துட்டார்னா இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ளாக நீங்க பார்த்து கொண்டிருக்கிற போராட்டங்கள் சுக்கு நூறாக உடையும். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். திரும்ப இந்த அனௌன்ஸ்மெண்ட் நான் சொல்லுகிறேன். அதிகாலை ஜெபம் நம்மளுடைய சபையில் நடந்து கொண்டிருக்கிறது. காலை ஐந்தரை மணியிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் தடைகளை உடைக்கிற ஜெபம். சோ இணைந்து கொள்ளுங்க. B to B family என்ற YouTube பேஜ்ல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Thank you so much for joining.